அனைவருக்கும் வணக்கம். Welcome to PRAHALATH ACADEMY. நான் உங்கள் பிரவீன்குமார். டுடே வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, Batch Update details அப்படின்னு சொல்லிட்டு நேற்று வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். ஸோ அதுக்கு உண்டான டீட்டெயில்டு வீடியோவாக வந்து இப்போ இது வந்து இருக்க போகுது. என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, தமிழில் மொத்தம் நம்ம எத்தனை கிளாஸ் போட போகிறோம், மேக்ஸுக்கு வந்து எப்படி கொண்டு போக போகிறோம், ஜிஎஸ் வந்து மொத்தம் எப்படி கொண்டு போக போகிறோம், ஸோ டோட்டலாக வந்து எவ்வளோ கிளாஸஸ் இருக்குது அப்படின்றதுக்காக. ஸோ இந்த ஒரு மொத்தமாக வந்து ஒரு 175 கிளாஸஸ் வந்து நம்ம இது பண்ணியிருக்கோம். இந்த 175 கிளாஸஸ் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் வந்து 200க்கு 175+ கொஷின்ஸ் வந்து நம்மளால் வந்து போட முடியும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு வந்து தமிழ்னு சொல்லிட்டு பார்க்கும்போது நம்ம பகுதியா இலக்கணம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த இலக்கணத்துக்கு நம்ம எவ்வளோ வந்து பிளான் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 25 கிளாஸ் வந்து நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கோம். எதுக்கு? இலக்கணத்துக்கு மட்டும். ஸோ அந்த இலக்கணம் வந்து பகுதி அந்த சிலபஸ் வாரியாக ஃபுல்லாக வந்து உங்களுக்கு வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். 5 இலக்கணம். அதன் பிறகு வந்து நம்ம சிலபஸில் வந்து ஒரு 21 டாபிக் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த 21 டாப்பிக்கை வந்து நல்லா கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். ஓகேங்களா? இது வந்து 25 கிளாஸஸாக வந்து நம்ம போட போகிறோம். அடுத்தது வந்து பகுதி ஆ அண்டு இ, அதாவது தமிழ் அறிஞர்கள் வரும். அதன் பிறகு வந்து இலக்கியம் வந்து பகுதி ஆல வந்து வரும், ஈயில் வந்து தமிழ் அறிஞர்கள் வரும். ஸோ அதுக்கு என்ன பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, 6ஆம் வகுப்பிலிருந்து 12ஆம் வகுப்பு வரை இருக்கிற புதிய மற்றும் பழைய புத்தகத்தில் இருக்கிற எல்லா பாடங்களும் இயல் வாரியாக வந்து நடத்தப்படும். அது வந்து இயல் வைஸாக வந்து 6th 7th 8th 9th 10th 11th 12th old new சிறப்பு தமிழ், இது எல்லாமே வந்து ஒரு பிளேலிஸ்ட் க்ரியேட் பண்ணி அதில் வந்து போட்டுருவோம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் வந்து அதில் பார்த்துக்கலாம். அடுத்தது வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மேக்ஸ் அதாவது ஆப்டிடியூட் அண்டு ரீசனிங் வந்து எப்படின்னா வீக்லி வந்து 2 வீடியோ வந்து போடுற மாதிரி இருக்கும். டாபிக் வைஸாக வந்து உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து முடிச்சு கொடுத்துருவோம். இதுவும் வந்து சிலபஸ் வைஸாக வந்து போட்டு முடிச்சிருவோம். ஸோ 25க்கு வந்து 23 கொஷின்ஸுக்கு மேலே போடுற மாதிரி இந்த வீடியோஸ் வந்து இருக்கும். 25க்கு 25யுமே போடலாம். பட் ஆனால் வந்து நிறைய ப்ராக்டிக்ஸ் பண்ண பண்ண அந்த 25 25 போட முடியும். இந்த வீடியோஸ்லாம் பார்த்தா 25க்கு 23 கொஷின்ஸுக்கு மேலே வந்து போட முடியும். அடுத்தது வந்து நம்ம பார்க்க போகிறது வந்து முக்கியமான ஒரு இடம், அதுதான் என்னன்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா ஜென்ரல் ஸ்டடி. இந்த ஜென்ரல் ஸ்டடீஸில் வந்து நம்ம சயின்ஸுக்கு மொத்தமாக டோட்டலாக வந்து 45 கிளாஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோங்க. அதில் கெமிஸ்ட்ரிக்கு மொத்தம் 10 கிளாஸ், அதுக்கப்புறம் வந்து ஃபிசிக்ஸுக்கு வந்து 15 கிளாஸ், பயாலஜிக்கு வந்து 15 கிளாஸ், டோட்டலாக எவ்வளோ அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 45 கிளாஸ் வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அடுத்தது கரண்ட் அஃபயர் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது டெய்லி ஷார்ட்ஸ் வந்து போட போகிறோம். ஓகேங்களா? டெய்லி வந்து பிரஹலாத் நியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வந்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதில் வந்து டெய்லி நியூஸ் வந்து போகும். மந்த்லி ஒரு வாட்டி வந்து இந்த மந்த்லி கரண்ட் அஃபேராக வந்து மொத்தமாக தொகுத்து ஒரு 2 மணி நேரத்துக்குள்ளே வந்து அந்த வீடியோ முடிக்கிற மாதிரி உங்களுக்கு வந்து அந்த வீடியோ வந்து நான் முடிச்சு கொடுக்குறேன். இது வந்து மந்த்லி கரண்ட் அஃபேராக ஒரு வீடியோவோ டெய்லி ஷார்ட்ஸில் வந்து பிரஹலாத் நியூஸ் அப்படின்ற இதுலேயும் வந்து வரும். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஜியாகிரஃபி புவியியலில் மொத்தம் எத்தனை கிளாஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 20 கிளாஸஸும், ஹிஸ்ட்ரியில் வந்து 15 கிளாஸஸ் இருக்குது. இந்தியன் பாலிட்டி வந்து 25 கிளாஸ். ஆக்சுவலாக பாலிட்டி வந்து 15 நாள்லேயே முடிக்கலாம். பட் அதிகமாக டிஎன்பிஎஸ்சியில் கொஷின் கேட்குற ஏரியா வந்து இதுதான். ஸோ ரொம்ப டெப்த்தாக பார்க்குற மாதிரி இருக்கும். லக்ஷ்மிகாந்த் புக்லேருந்து நிறைய சில விஷயம் சொல்கிற மாதிரி இருக்குது. இப்போ டிஎன்பிஎஸ்சி வந்து சாதாரணமாக கொஷின் கேட்கறது இல்லை, ஜிஎஸ்சில் ரொம்ப உள்ளே போய் டெப்த்தாக கேட்கறதால எல்லா யூனிட்ஸுக்குமே வந்து கொஞ்சம் கிளாஸஸ் வந்து அதிகமாக போட்டிருக்கு. நிறைய விஷயத்தை வந்து சொல்கிற மாதிரி இருக்குது. இந்தியன் பாலிட்டி வந்து 20 கிளாஸஸ் இருக்குது. ஐஎன்எம் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து 15 கிளாஸஸ் வந்து இருக்குது. அதன் பிறகு வந்து யூனிட் 8 வந்து பார்த்தீங்கன்னா 25 கிளாஸஸ்ஸு, யூனிட் 9 வந்து 10 கிளாஸ். ஸோ நீங்கள் டோட்டலாக பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 175 கிளாஸஸ் வந்து இருக்குது. ஓகேங்களா? இந்த 175 கிளாஸஸ், அதன் பிறகு தமிழ் கிளாஸஸ், மேக்ஸ் கிளாஸஸ், இது நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களால் 175 ப்ளஸ் கொஷின் வந்து போட முடியும். ஏன்னா எல்லா யூனிட்டுமே இதில் வந்து கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ இத்தனை கிளாஸ் வந்து நீங்கள் போட போகிறீங்களே சார், இதெல்லாம் வந்து எப்படி போட போகிறீங்க, எந்த சோர்ஸ் வச்சு நீங்கள் வந்து போட போகிறீங்கன்னு சொல்லிட்டு கேட்கலாம். அதுக்குண்டான டீட்டெயில்ஸை நான் கொடுத்துட்றேன். முதல்ல வந்து நம்மளுக்கு கொஷின்ஸ் வந்து 80% மேலே எதுலேருந்து கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்ஸ். அந்த ஸ்கூல் புக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஓல்டு புக்கு, அதன் பிறகு நியூ புக் அப்படின்னு சொல்லிட்டு இருக்குது. அது தமிழாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா பழைய புத்தகமாக இருந்தாலும் சரி, ஜிஎஸ்க்கு. ஸோ எல்லாத்துக்குமே வந்து ஓல்டு புக் நியூ புக் வந்து படிச்சுட்டு அதன் பிறகு வந்து கவர்மெண்ட் மெட்டீரியல் இருக்குது பார்த்தீங்களா. ஸோ அந்த government material previous year question papers இருக்குது பார்த்தீங்களா, அதனுடைய அனாலிசிஸ். அதன் பிறகு ஸ்டாண்டர்ட் புக்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பாலிட்டிக் லக்ஷ்மிகாந்த், ஸோ அந்தமாதிரி கா வெங்கடேசன் புக் இருக்குது ஐஎன்எம்க்குலாம். ஸோ அந்த மாதிரியான சில புக்ஸ்லாம் இருக்குது. அந்த புக்ஸுக்கு எக்ஸாம் ஓரியன்டாக சிலபஸ்லாம் எங்கே கவர் ஆகுதோ அதை மட்டும் படிச்சுட்டு மொத்தமாக தொகுத்து ஒவ்வொரு வீடியோவில் அந்த கண்டென்ட் என்னவோ அதுக்கு உண்டான ஃபுல்லாக வந்து டெப்த்தாக வந்து நம்மளுக்கு வந்து அந்த வீடியோவில் வந்து கொடுக்க போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் வந்து ஒவ்வொரு கிளாஸ்லேயும் வந்து நம்ம பின்பற்ற போகிறோம். ஸ்கூல் புக் வைஸாக வந்து ஏன் நம்ம போகல அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அதுலேயே வந்து 6th வரும், அதன் பிறகு வந்து 9th வரும், 11th ஹிஸ்ட்ரிலையும் வரும், 11th எத்திக்ஸ்லேயும் வரும். ஸோ அப்போ அப்படி இருக்கிறதால நம்மளுக்கு என்ன ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா 4 வீடியோ வந்து போடுற மாதிரி இருக்கும். பட் இப்போது சிந்து சமவெளி நாகரிகம் அப்படின்றதால நம்ம school book, government material, previous year question paper analysis and standard books இது எல்லாமே சேர்த்து ஒரே வீடியோவாக உங்களுக்கு கொடுக்கும்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆகிடும். உங்களுக்கும் வந்து ஒரு படித்த திருப்தி கிடைக்கும். அதனால தான் வந்து எல்லாமே வந்து கிளாஸஸ் வைஸாக வந்து மாற்றி இனிமேல் போட போகிறோம். இது வந்து எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வர 16ஆம் தேதி திங்கட்கிழமையிலேருந்து இந்த வீடியோ வந்து ஒன்று ஒன்றா வந்து அப்டேட் ஆகிடும். ஒவ்வொரு யூனிட் வந்து ஸ்டார்ட் பண்ணும்போது அந்த யூனிட்டை வந்து நம்ம எப்படி கொண்டு போக போகிறோம், இந்த 25 கிளாஸ் வந்து என்னென்னலாம் இருக்குது, இந்த 15 கிளாஸில் என்ன இருக்குது, இந்த 10 கிளாஸில் என்ன இருக்குன்றது வீடியோ வந்து ஃபுல்லாக வந்து அதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ வந்து போட்டுருவோம். அதன் பிறகு அதுக்கேற்ற மாதிரி அந்த வீடியோ வந்து ஒன் பை ஒன்னாக வந்து வந்துக்கிட்டு இருக்கும். தமிழுக்கு வந்து சைட் பை சைடாக வந்து இலக்கணமும், அதன் பிறகு திருக்குறளுக்கு ஒரு தனி வீடியோவும், அதன் பிறகு வந்து இயல் வைஸாக ஒரு தனி வீடியோ வரும். வாரத்துக்கு 2 நாள் வந்து மேக்ஸ் வரும். ஓகேங்களா? இதுதான் வந்து நம்ம இனிமேல் வந்து பயணிக்கின்ற முறை. ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் தாராளமாக வந்து இந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. ஓகேங்களா? இதுக்காக எந்த ஒரு ஃபீஸும் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய PRAHALATH ACADEMYயில் வந்து வேறு என்னெல்லாம் போயிட்டுருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, மனிதம், அதாவது மீண்டும் பள்ளி அப்படின்ற பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. அடுத்தது வந்து மனிதம் அப்படின்ற பேட்ச் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? ஸோ அதனால் உங்களுக்கு தேவைன்னா இந்த மீண்டும் பள்ளி டெஸ்ட் பேட்சுக்கும் மனிதம் டெஸ்ட் பேட்சுக்கும் நீங்கள் வந்து தாராளமாக வந்து ஜாயின் பண்ணிக்கிங்க. ஆல்ரெடி வந்து இது போயிட்டுருக்கு. இந்த பிளானுக்கும் அந்த டெஸ்ட் பேட்சுக்கும் எந்த ஒரு மாறுதலும் இல்லை. சொன்ன டைமில் சொன்ன டேட்டில் வந்து அந்தந்த டெஸ்ட்டு வந்து பர்ஃபெக்ஷனாக வந்து நடந்துக்கிட்டு இருக்கும். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் போடுற வீடியோ எல்லா நோட்டிஃபிகேஷன்ஸும் உங்களுக்கு வரும். Thank you.